ஹலோ மக்களே. ஏ வாயில தர்றா சோனு. இவன் அட்டுழி அங்கே வர வாயில தேடு. அவளை கேரட்டவா உள்ள ஓடுவாங்க. துப்பு. Good bye. Super. இன்னைக்கு விசாவுக்கு வந்து லீவு.
ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கட்ஃபிஷ் வந்து அஞ்சாந்தேதி குட்டி போட்டுச்சு. அஞ்சாந்தேதி ஈவினிங் தான் நான் பார்த்தேன். இந்த குட்டியை போன மாதம் பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு குட்டி போட்டுருந்துச்சு மேலே. அது எல்லாத்தையும் மொத்தமாக வச்சுருக்கோம். அது கூட சேர்ந்து விட போகிறோம்.
இது என்னது? எங்க வீட்டுக்குள்ள பாருங்க, எங்கெங்க மீன் இருக்கும்னு பாத்தீங்களா?
ஃபைட்டர் ஃபைட்டர்
அப்படியே நில்லுங்க ஒரே செகண்ட். அந்த அங்கேயும் காமிச்சிடுறேன். கொஞ்சம் வீடுக்கு அந்தரவாளமாக கிடக்கும். நிறையா மீன் இதுக்குள்ள அழகழகா இருக்கும் பாத்தீங்களா? சூப்பராக இருக்கும். அப்படி மேலே வாங்க போவோம். சோனு வாப்பா போங்க. குட்டி நிறையா போட்டிருக்கு. குட்டியாக இருந்துச்சு, ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ ப இருபது குட்டி இருக்குது. மேலே ஒரு நாற்பது குட்டி. நில்லுங்க விசு. சோனு பையா போடா. அவன் ஐயோ ஆ இல்லை அவன் நடந்துவியா.
தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வாங்கணும்.
வாடா அம்மா தூக்கிக்கிறேன். வெயில் பட்டையை கலப்புது மக்களே. அத்தே அப்படியே நீங்கள் போங்க, நான் இவனை தூக்கிட்டு வரேன். மேலே அவ்வளோ மீன் இருக்குது. இங்கே பாருங்க சோனு பையன் சும்மாவே விட மாட்டேன். ஓய் அத்தே கால் சுட போது வா, அம்மா தூக்கிக்கிறேன். துக்கு துக்கு. ம்
Mama, Mama,
வெயில் பயங்கரமாக அடிக்குது. அத்தே நம்மளோட மாடி கொஞ்சம் சம்பவங்கள்லாம் கிடக்கும்.
Kai, Kai,
தியா பண்ண விசேட்டைகள்.
Twenty,
அதெல்லாம் இன்னைக்கு க்ளீன் பண்ணணும். இந்தா பார்த்தா இந்த இதில் இருக்குது
ஆமாம் எல்லாம். ஏய் தம்பிக்கு சுட போகுது. இதில் இருக்குது.
இது மார்ச் அஞ்சாந்தேதி வந்த குட்டியை.
ம்
அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம்
இது இப்போதான் போட்டுச்சு மக்களே. மார்ச் அஞ்சுனா ரெண்டு நாளுக்கு முன்னாடி.
ஆமாம் ஏழாந்தேதி இன்னைக்கு.
இது என்ன விஷயம்? தண்ணியெல்லாம் இப்படி இருக்கு, மாற்றணுமா?
ஆமாம், இந்த மாதிரி இருந்தால் தான் மீனுக்கு வந்து ஃபுட்டு அதுவாகவே இதாகிக்கிறோம்.
சரி சரி. இல்லையா இல்லை இவங்க வந்து கேட்பாங்க, என்ன வெயிலுக்குள்ளே இப்படி வச்சுருக்கீங்களே ஒன்றும் ஆகாதான்னு.
உள்ளே இருக்க மைக்ரோ இதுங்களெல்லாம் ஆக அதனால தான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கோம்.
ஒன்றும் ஆகாதுல்ல?
ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சா ஒன்றாகாது.
ம் நான் மேலேயே வரல.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லாமே வந்து ஃபுல் ரெட் கப்பி, ஃபுல்லாக சாப்பு கலரில் வரும்.
ம்
இதில் இருக்க எல்லாமே ஃபுல் ரெட் கப்பி.
ம் ம்
இதில் எப்படி வந்து இது ஃபஸ்ட் வாட்டர் போட்டனால கம்மியாக தான் போட்டுச்சு. நாற்பது குட்டி இருக்கும்.
ம் நாற்பது குட்டி இருக்குது மக்களே இதுக்குள்ளே.
இந்தா பார்த்தியா, இதில் இந்த வந்து ஒயிட் சைடு பிளாக் சைடு, அதில் இந்த பிளாக் மேலு, ஆக பிளாக் ஃபீமேலு ஒயிட்டு மேலு அப்படின்ற மாதிரி மாறும்.
பார்த்தீங்கனாலே தெரியுது உங்களுக்கு. ம் எல்லாமே கலந்துருக்கு. ம் ஆமாம், இன்னும் நிறைய.
அப்படிதான் நினைக்கிறேன். நம்மளே இப்போ தான் வளர்த்துருக்கோம்.
சப்போஸ் உங்களுக்கு எதுவும் நீங்கள் மீன் வளர்க்குறீங்க, இப்படி வளர்க்கணும் அப்படின்னு எங்களுக்கு தெரி இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள்.
உங்களுக்கு இது ஐடியா இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்க.
ஏன்னா நமக்கு தெரில.
விட்டுருமா?
வளர்ப்போம். ஆ விட்டுருங்க. ஏ எதுவும் ஆயிரம் இதில் குட்டி இப்போதையும் போட்டுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த அதுவுமே குட்டி தானே.
அது அது பத்து நாள் ஆச்சுல. ஏய் சோனு கை தட்டுறா. ஏ டிங்கிடி கிடி டிங்கிடி கிடி டிங்கிடி கிடி டிங்.
பையா சண்டை ஓடுங்களா? விஸ்வம் அழுக்கு தண்ணியாக இருக்குது, அதனால ஒன்றும் இல்லையா?
ஆ அப்படின்னா உள்ளுக்குள்ள
ஆமாம், வாய்க்கால்லாம் ஆற்றுலாம் அழுக்கு தண்ணி தானே.
அதுக்குள்ள ஜாயி இதுக்குள்ளே இருக்கிற இது சின்ன சின்ன இதுகளை சாப்பிட்டு வாழும், குட்டியை வளருங்க.
என்ன விஸ்வா? ம் இல்லையா, அதை தெரிஞ்சு சொல்கிறேன். வாய்க்கால ஆற்றுலாம் அழுக்கு தண்ணி தானே இருக்கும், அது பிரச்சனை இல்லைன்றேன்.
பார்த்தியா இப்படி ஓடுறாங்களா உள்ள?
ம் கையில் பிடிக்கவா?
ஆ ஆ இதை பிடிக்காத, ரெண்டா குட்டியை பிடிக்காத, பெருசான அப்படி.
ம் ரெண்டு நாள் குட்டி எதுன்னே தெரியலையே. பெருசுனா இவ்வளவு தானே, கொஞ்சம் பெருசாக இருக்கு அழுகு. அந்த ஆ பார்த்துட்டு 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 எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது என்னது செத்து கிடக்குற மாதிரி இருக்குங்க.
இது
அந்த அங்கே நான் ஓரத்தில் வருங்க.
இது
ஏய் அந்தா ஆ அதே இல்லை இல்லை அழுக்கு விசு அந்த இங்கே ஏதோ கிடக்கு வருங்க.
ம் ஆ அடே
இங்கே நம்ம மீனா அது இல்லை இல்லை
உள்ள இருக்க பங்கஸ்.
ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
சரி பங்கஸ் இந்த உள்ளுக்குள்ள செடி இருக்குல்ல, பங்கஸ்ன்னு மாற்றி சொல்லிக்கிறீங்க.
ஆமாம்
உள்ளுக்குள்ள இது இருக்குல்ல மேடம், மேடம் அது பூச்சி தான் கிடக்கு,
சரி சரி, என்ன இல்லை என் கண்ணுக்கு எப்படி தெரியுது?
பூச்சி.
பார்த்தீங்கன்னா மக்களே, இவ்வளோ மீன் இருக்குது. உங்களுக்கு மீன் தேவை என்றால் எங்கள் விஸ்வாவை அழைக்கும் என் நம்பருக்கு.
இன்னும் வளரவே இல்லை நம்மது.
ஏய் சும்மா சொல்றியா? எவ்வளோ எவ்வளோ குட்டி தெரியுமா? இதில் மேக்ஸிமம் வந்து சி அந்த முன்னாடி போட்ட குட்டி நாற்பது, இப்போ போட்ட குட்டி மொத்தம் அறுபது குட்டி இருக்கு.
இதில் இதில் இருக்குல்ல
ஏன் விஸ்வா?
இது இதில் இந்த இந்த மீன் இருக்குல்ல மேடம், ஜனவரி பதினாலாம் அன்னைக்கு குட்டி போட்டது.
இல்லை என்ன செஞ்சிடாதரா. ம் ஆமாம்.
அது வந்து ஜோடி இரநூறுவாய்க்கு வாங்கணும்.
ம் உண்மையில நீங்கள் தான் வாங்கினேன், எனக்கு தெரியாதே மக்களே இவ்வளோ மீன் வாங்கி வச்சுருக்காங்கன்னு.
நான் வாங்கலை,
ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு வாங்கி வாங்கி வீடு ஃபுல்லு மீனாக தெப்பி வச்சுருக்காங்க.
ஜோடி இரநூறு வாங்கணும். அது எப்படி வந்து இருபது ஜோடி இருக்குது.
ம் ம்
அப்படின்றப்ப குட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து இப்போதுலேருந்து போட்டோம்னா மெர்ஜாக்கிரும்.
ஆமாம்.
ஏன்னா வந்து இது கட்பீஸை பொறுத்த வரைக்கும் குட்டி நிறையா போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆனால் இது நமக்கு கிடச்சது கொஞ்சம் நல்லது இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். ஆனால் மேலே எதுவும் வைக்க முடியுமான்னு பார்த்தா அதை கொஞ்சம் வெயில் அடிக்காமல் பாதுகாத்துக்கிறோம்.
ஃப்ரிட்ஜ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் தண்ணி ஹீட் ஆகாது, அது ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம்
பார்த்தியா எல்லா குட்டிகளும் வந்து இல்லை
வீடு கட்டுறப்ப மக்களே, நம்ம சப்போஸ் வருங்காலத்தில் நம்ம கெட்டுவோம்ல, அப்போ வந்து மீன்களுக்காகவே ஒரு தனி இதே அமைக்கணும். ஏன்னா விஸ்வாவுக்கு என்னன்னு தெரில, மீன் வளர்க்குறது இப்போ ரீசெண்டாக ரொம்ப பிடிச்சிருக்கோம். அப்போ இருந்தே பிடிக்கும். பட் ஒரு ஒரு மீன் நாங்கள் வளர்க்குறப்ப இறந்து போயிருங்களா, சங்கட்டமாக இருக்கும். இப்போ வந்து இப்போ இது இவ்வளோ மீன், அந்த மீன் ஃபிஷ் டேங்க்கில் அதில் ஒரு முப்பது மீன் இருக்குமா விஸ்வா? இருபது இருக்குமா? கலர் கலராக இருக்கும்ல, இருபது மீன் இருக்கும்.
அதில் ஒரு இருபது மீன் இருக்கும்.
எங்கே பார்த்தாலும் மீனாகவே வச்சுருந்தாங்க. எப்பயும் ஒரு ரெண்டு மூணு மீன் இறந்துருச்சு. அந்த கீழே தனியாக ஒரு மீன் இருக்குல்ல, அதையும் தூக்கி உள்ளே ஓட்டு விட வேண்டியதானே?
ம்
இந்த ஒரு வட்டகையில் வச்சுருக்கீங்கல்ல,
மேடம் அந்த மீன் குட்டி போட போட போகுது மேடம்.
குட்டி ஓட போதா? சரி சரி சரி.
இப்போ ரெண்டு குட்டி முன்னாடி டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ஆமாம் ஆமாம். ம் எனக்கு கண்ணே தெரில, கேமரா எடுக்குதா என்னன்னு கூட தெரில.
அதை கொடு நான் காட்டுறேன்.
ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கு இப்போ.
ரெண்டு குட்டி கொண்டான டிஃப்ரெண்ட் தெரியும் அதில். அந்த குட்டி ரொம்ப குட்டியாக இருக்கும்.
ஏம்மா என் பிள்ளை அழகு விஸ்வா தோணுதே பாட்டியா. இங்கே பாருங்க சாமி, சோனு காமிங்க முடியும். சக்கட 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 சக்கட. வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. நாங்கள் மீனை விட தான் வந்தோம். சரி மீனை காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
ஓகே மக்களே, கீழே போகிறோம். ரொம்ப வெயிலாக இருக்குது, பார்த்து சேஃப்டியாக இருங்க.
bye bye.
Bye bye. இங்கே ஒரு வட்டக்கையில் வச்சுருக்காங்க தனியாக ஒரு மீன். எங்கே பார்த்தாலும் மீனாதே இருக்கு. ஒரே ஒரு மீன் குட்டி போட போதும் அதுவும் இல்லையா சோனு? ஓகே சோனு இங்கே பாரு. பாய். இங்கே ஒரு மீன் இருக்கு பாருங்க, கரு மீன். தியா வாலாட்டு. தியா குட்டி, தியா குட்டி, செல்ல குட்டி. தம்பி ஷாலும் தியா கலரும் ஒரே மாதிரி இருக்கலாம். கருப்பழகிய பேர். தியா டாட்டா சொல்லி தியா வால் மட்டும்தான் ஆட்டுவோம் நாங்கள். டாச்சா எப்படி பாய் சொல்லுதா தியா? Okay bye, see you. <laughs>